Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ITC. வரக்கூடிய 2025க்கான வாய்ப்புகள் என்ன இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, momentum டெக்னிக்கலாக நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 541ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 470ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. இவன் இதெல்லாம் தாண்டி மேலே வந்து இவன் க்ரோத்துக்கான மார்க்கெட் ப்ரைஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இது வந்து சால்வன்சி பொசிஷன் ஹையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பெனிக்கு அடுத்த கட்டத்துக்கான 8, 10 அப்படிங்கிற பிபியை வந்து 8, 10 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ப்ரொவைடட் இவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டு க்ரோத் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்ஓ வந்து க்ரோத் ஆஸ்பெக்டில் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ இது கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே கொண்டு வரும். இப்போ கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 35 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 31 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் சேல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டுங்கிறதுனால ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தோம்னாக்கா பாசிட்டிவாக இருக்குது, 36% இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸில் cash from operating activity -9% குறைஞ்சிருக்கு. இது 2024 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. சரி, இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் இவனுடைய ப்ராஃபிட்டோடைய இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 6.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூவும் 0.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 35 ஹையாக இருக்குது. அதே மாதிரி எபிடா மார்ஜின் வந்து 39 இருக்குது, அதுவும் ஹையாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 29, அதுவும் ஹையாக இருக்குது. ஸோ இப்போ ப்ராஃபிட் மார்ஜினில் நம்ம பிரிக்கக்கூடிய அந்த 3 ஸ்டேஜ்லையும் 3 ஸ்டெப்லையும் வந்து பார்த்தோம்னா நல்லா ஹை ப்ராஃபிட் மார்ஜினை வந்து அவங்க ஹை மார்ஜினை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது ப்ராஃபிட் போர்ஷன் வந்து ப்ராஃபிட்டோடைய கான்ட்ரிபியூஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிகரெட்ல இருந்தால் 78% நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கீயாக நோட் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, பட்ஜெட்டில் டாக்ஸஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரெவென்யூ ரொட்டேஷன் திருப்பி வர்ற வரைக்கும் சப்போர்ட் பாயிண்ட் அடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா அது எமோஷ்னலாக போயிடும். சப்போர்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி இவன் விலையை ஏற்றி அதோட ரெவன்யூ சுழற்சி வரும்போது மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். எனிவே பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி டேக்ஸ் இது பட்ஜெட் பண்ணினாலும் ஏப்ரல் 1ஆம் தேதி இம்ப்ளிமெண்ட் ஆக போகுதுன்னாலும் இந்த ரிஸ்க் வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போவும் அந்த மாதிரியான வந்ததுனாக்க அதுக்கான ரிஸ்க் நம்ம அந்த மாதிரியான பிஹேவியர் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். Net profit year on year compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது 1.9% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 15.8% ரெவென்யூ கூடியிருக்கு. இப்போ இவனோட நெட் ப்ராஃபிட் வந்து இந்த குவார்ட்டருக்கு வந்து கூடியிருக்கான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 10 பைசா கம்மியாக இருக்கு, 4 ரூபாங்கிற லெவலில் இருக்கு. இது வந்து குவார்டர்லிக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா 16.4 இருக்கு. இந்த 16.4ங்கிறது 4 குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதனால இப்போ வந்து அடுத்த குவார்ட்டருக்கு இதை காட்டிலும் பீட் பண்ணி கொண்டு போகும்போது, இந்த எஸ்டிமேஷன் இந்த டிடிஎம் பீட் பண்ணி கொண்டு போகும்போது தான் மேலே ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கும் இதே மாதிரி ஸ்டாக்னேட் பண்ணினா கீழே சப்போர்ட் பாயிண்ட்டை கொண்டு அடிச்சு விட்டுருவாங்க. சரி, என்னதான் வாய்ப்பு இருக்கு இபிஎஸ் உடைய க்ரோத் ஆஸ்பெக்ட்ல என்ன எக்ஸ்பெக்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்ன எஸ்டிமேஷன் வந்து 3.1% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி 3.1% இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 16.9ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 17.7ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 16.9ன்னு வந்தாலே இந்த 16.4ங்கிற இந்த 4 குவார்ட்டருக்கும் இருக்கக்கூடிய டிடிஎம் பிரேக் பண்ணி மேலே கொண்டு போகிறான். அந்த காரணத்தினாலேயே இது அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 17ன்னு வந்துச்சுன்னா அந்த ஸ்டெப்பையும் தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த புரிதலையும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட கண்டிஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன வருஷம் அதாவது 2023 கூடி இருக்கு, 2024 கம்மியாயிருக்கு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், அதுக்கு வந்து ஜிக்ஸாக்கா போயிருக்கிறான். 2020 என்ன பண்ணி வச்சிருக்கிறான், 2020 வந்து 2019 கம்பேர் பண்ணும்போது கூடி இருக்கு, 2021 கம்மியாயிருக்கு, 2022 கூடி இருக்கு, 2023லையும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கன்சிக்யூட்டிவா 2 வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எந்த பேட்டர்ன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2024 திருப்பி டவுன் ஆயிருச்சு. இப்போ இவன் வந்து ஆல்டர்னேட்டிவ் இயர்ல வந்து கூடுது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிற பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொன்னா 2025 ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இது வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்கன்னா கன்சிக்யூட்டிவ் ரெண்டு ரெண்டா கொண்டு போறான்னா திருப்பி வந்து இது குறையறதுக்கோ இல்லாட்டி மெயின்டைன் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படி இந்த மாதிரியான சூழல்ல தான் நம்ம வந்து குமுலேட்டிவ் நம்ம பார்க்குறோம். 10 இயர்ஸ் குமுலேட்டிவ்ல பார்த்தா 8% இருக்கு, 7 இயர்ஸ் குமுலேட்டிவ்ல 4% இருக்கு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ. அதே மாதிரி 5 இயர்ஸ் குமுலேட்டிவ்ல 2% இருக்கு, 3 இயர்ஸ் குமுலேட்டிவ்ல 0% வந்துருச்சு.
மெயின்டைன் ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் 3 இயர்ஸில் 0 இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக அது மைனஸில் போச்சுன்னா கீழே சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அது ப்ளஸில் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இவனோட இன்ட்ரென்சிக் வேல்யூ நமக்கு பார்க்கும்போது 258ங்கிறதையும் காட்டுது. அப்போ இதை தாண்டி 2 மடங்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரெண்டோ ஒன்றையோ ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாம் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 149. சரி, இப்போ நமக்கு இந்த ஃபார்முலாலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுறது 211ல் ஸ்டார்ட் ஆகுது. இதோட சைக்கிள் மேக்ஸிமம் எண்டுங்கிறது 1500. இதெல்லாம் ஒரே வருஷத்தில் நடக்காது, ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஸ்டெப் அப் பண்ணிக்கிட்டே போகும். இப்போ அவன் எந்த ஸ்டேஜில் இருக்கான்னா R1ங்கிற 414லேருந்து 503ங்கிற ஸ்டேஜில் இருக்கிறான். அந்த ஸ்டேஜில் எங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு மேலே அடுத்து வந்து பார்த்தோம்னா ஸ்டெப் அப் ஆனா ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறினான்னா 603லேருந்து 717ங்கிற ஜோனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஸ்டெப்பு போட்டா அப்படின்னு சொன்னால் 844லேருந்து 985ங்கிற ஜோனுக்கு போகும். ஆனால் இமீடியட்டாக அதை நம்ம எடுக்கல. ஒரு ஸ்டெப்பு மாத்திரம் அட்வான்ஸ் ஆகுறாங்கிற நம்ம இடத்துல நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸை செட் பண்ணிக்கிறோம். அப்போ கீழே இறங்கினா R1 காட்டிலும் கீழே இறங்கினா பிபிங்கிற ரேஞ்சுக்கு வருவா, மேலே ஏறினா R2ங்கிற ரேஞ்சுக்கு போகிறாங்கிறத வரும். பிளாஸ்ட் ஃபார்முலாவில் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க 468 அப்படிங்கிறத காட்டுது. ஆனால் அதை தாண்டி 528 60 ரூபா கூட போயிருக்கிறான். அதுக்கும் மேலே நமக்கு வந்து ஒரு ஸ்டெப் அப் பண்ணுதுன்னா 802ன்னு வருது. அதனால நான் அந்த 802 பெசிமிஸ்டிக் அப்ரோச்சில் 802 நான் வந்து கைன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோடைய பாட்டம் லைன், அதாவது இந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுறது 211லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் அந்த இடத்துல 213 போட்டிருக்கிறேன். 211லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எண்டு வந்து நமக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது 1500க்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் இப்போ நான் இதில் கொண்டு வரல. அப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேஜும் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்டான 239லேருந்து 336ங்கிறது ஒரு ஜோன், அதை கடந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த ஜோன் வந்து பார்த்தோம்னா இது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து R1 பார்த்தோம்னா 414லேருந்து 503. இப்போ இந்த இடத்துல தான் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். அப்போ இவன் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்தான்னா எவ்வளோ தூரத்துக்கு எடுப்பாங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்து R2 stage, நம்ம R2 zone வந்து 604லேருந்து 717 இருக்குது. அப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 239லேருந்து 336, R1 414லேருந்து 503. அதாவது நான் சைக்கிளுக்கு சொல்கிறேன், இந்த மூமெண்ட்டுக்கு சொல்லலை, சைக்கிளுக்கு சொல்கிறேன். அப்போ R1ங்கிறது 414லேருந்து 503, R2ங்கிறது 604லேருந்து 717, R3ங்கிறது 844 to 985. So இப்போ அந்த இடத்த வரைக்கும் இருக்குது. இப்போ இவன் வந்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
என்ன நடந்திருக்குன்னாக்க, கரெக்டாக நமக்கு வந்து இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த சைடு வேஸ் போயிட்டு ஸ்டார்டிங் பாயிண்டான 211 13லேருந்து அவன் பிக்கப் ஆகி இவன் வந்து இந்த பிரேக் பாயிண்ட்டை உடைச்ச உடனே R1க்கு கரெக்டாக ரீச் ஆகிட்டா 2024. இவன் 2022 ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆனவன் இவன் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், 2023 வந்து பிரேக் பாயிண்ட்டை உடைக்கிறான். 2024 R1க்கு போகிறான். இப்போ இவன் இந்த இடத்துல வந்து அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே சப்போர்ட்டே எடுக்கல, அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு அப்படியே R1க்கு போயிருக்கிறான். இப்போ R1க்கு போனவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு ஒரு பாத்து போடுவோம். இப்போ இவன் வந்து இந்த 414லேருந்து 503ங்கிற இந்த ஜோனில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சான்னா 414, அதுக்கும் கீழே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 375லேருந்து 350ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறி இவன் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறும்போது 414லேருந்து 503 அப்படிங்கிற ஜோனை உடைச்சு 553ங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சு இந்த ஜோனுக்கான 614 to 717ங்கிற ஜோனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாறா இவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல இவன் சப்போர்ட் எடுக்கலை, இந்த மிட் பாயிண்டான 375லேருந்து 350ல சப்போர்ட் எடுக்கலைனாக்க 239லேருந்து 326ங்கிற இந்த ஜோனுக்குள்ள சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு என்னமோ வந்து இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னாக்க இந்த மிட் பாயிண்ட் ரீஜன் மேக்ஸிமம் 414லேயே சப்போர்ட் எடுப்பா. இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த மிட் பாயிண்ட் ரீஜன்லேயாவது 375லேருந்து 350ங்கிற ரீஜன்லேயாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி எடுத்து இவன் மேலே போகும்போது இந்த ஜோனை ஆல்ரெடி இருந்த 414லேருந்து 503ங்கிற ஜோனை உடைக்கும் போது மிட் பாயிண்ட் ஆன 553 இதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதை உடைச்சு மேலே போகும்போது இந்த R2 ஜோனான 604லேருந்து 717க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு ஸ்டெப் அப் ஆனால் அதையும் தாண்டி போனான்னா 802. முதல்ல இவன் வந்து இந்த ஜோனை இவன் வந்து கடக்கட்டும், இந்த ஜோனை அவன் வந்து அச்சீவ் பண்ணட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ சப்போர்ட்டுன்னு வந்தது அப்படின்னு சொன்னால் 414ல் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அதையும் உடச்சி கீழே போனான்னா மிட் பாயிண்டான 375 to 350, 350 to 375ல் support எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 239, 287, 336ங்கிற இந்த ஜோனில் சப்போர்ட் எடுக்கலாம். இவன் மேலே போகும்போது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக நம்ம 414லேருந்து 503ங்கிற அந்த R1 resistance எடுத்துக்கிறோம். அந்த பாயிண்ட்டை கடக்கும்போது மிட் பாயிண்டான 553 அதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிடைக்குது. அதையும் உடச்சி போனான்னா 604லேருந்து 717ங்கிற ஜோனில் ரெசிஸ்டன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.